அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொருட்களை தொலைப்பதில் கூட நிறைய ரகங்கள் உள்ளது. பொத்தி பொத்தி பாதுகாத்து வைத்த பொருள் திடீரென்று ஒரு நாள் காணாமல் போயிருக்கும். பொருளை வைத்த இடம் ஞாபகம் இருக்கும், வைத்த நேரம் தேதி கூட ஞாபகம் இருக்கும். ஆனால் வைத்த இடத்தில் பொருளை போய் தேடி பார்த்தால் இருக்காது. மாயமாக பொருள் மறைந்து போயிருக்கும். இது ஒரு ரகம். சில பேர் விலை உயர்ந்த பொருட்களை அலட்சியமாக வைத்து இருப்பாங்க. அதை யாராவது திருடி கொண்டு போய் இருப்பாங்க. நம்முடைய அலட்சியத்தால் பொருளை தொலைத்திருப்போம். அலுவலகத்தில் மிகவும் முக்கியமான கோப்புகளை தொலைத்திருப்போம். வேணுமன்னே சில பேர் நம்முடைய பொருட்களை எடுத்து ஒளித்து வைத்து கூட நம்மை அலைய வைப்பாங்க. இப்படி எந்த வகையில் தொலைந்த பொருளை தேடி கண்டுபிடிக்கவும் இந்த பரிகாரம் உதவியாக இருக்கும். தொலைந்த பொருட்கள் மட்டுமல்லாமல் மனிதர்கள் தொலைந்து போய் இருந்தால் கூட அவர்களை தேடி கண்டுபிடிக்கவும் இந்த பரிகாரத்தை நீங்க பயன்படுத்தலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம்தான் இது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு எந்த கஷ்டமும் இருக்காது. வீட்டில் இருந்தபடியே இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய முடியும். வாங்க, அது என்ன பரிகாரம்னு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஆலமர இலைகள் தேவை. நான்கு ஆலமர இலைகளை எடுத்துக்கங்க. அதை மஞ்சள் தண்ணீரில் முதலில் கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்க. அதன் பின்பு பூஜை அறைக்கு சென்று ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. நான்கு ஆலமர இலைகளின் காம்புகளும் நான்கு திசையை பார்க்கும்படி வைத்து விடுங்க. அந்த நான்கு ஆலமர இலைக்கு மேலும் ஒவ்வொரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூ வைத்து விடுங்க. இந்த பிள்ளையாருக்கு முன்பாக அமர்ந்து நீங்கள் எந்த பொருளை தொலைத்தீர்களோ அந்த பொருள் மீண்டும் திரும்பவும் கிடைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்க. இந்த உலகத்தில் நீங்கள் தொலைத்த பொருள் நான்கு திசையில் எந்த இடத்தில் இருந்தாலும் அதை கொண்டு வந்து உங்கள் கையில் சேர்க்கக்கூடிய சக்தி இந்த ஆலமர மஞ்சள் விநாயகருக்கு உண்டு. தொடர்ந்து எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்க தொலைந்த பொருள் தானாக உங்கள் கையை வந்து சேரும். ஒருவேளை உங்களுக்கு பரிகாரத்தின் மூலம் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்றால் இதோடு விட்டுவிட வேண்டாம். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முயற்சி செய்து பாருங்க. நம்பிக்கையுடன் இந்த பூஜையை செய்து வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் தொலைத்த பொருளை மீண்டும் மீட்டெடுக்க முடியும். எட்டு நாட்களுக்கு ஒரு முறை பழைய மஞ்சள் பிள்ளையார் ஆலமர இலைகளை எடுத்துவிட்டு மீண்டும் புதிய இலைகள் மஞ்சள் பிள்ளையாரை வைத்தால் போதும். இந்த எட்டு நாட்களுக்குள் மஞ்சள் பிள்ளையாரும் இலைகளும் வாடத்தான் செய்யும். பரவாயில்லை, பூக்களை மட்டும் மாற்றிவிட்டு காய்ந்த அந்த மஞ்சள் பிள்ளையார் இலைகளை வைத்து எட்டு நாட்களுக்கு பூஜை செய்யலாம், தவறு கிடையாது.
முழு நம்பிக்கையுடன் இந்த எளிய பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக நீங்கள் தொலைந்து போன பொருளை மீண்டும் கண்டுபிடிப்பதற்கு இந்த மஞ்சள் பிள்ளையார் உங்களுக்கு உதவுவார். நான் எவ்வளவோ பரிகாரம் செய்தேன், என்னுடைய தொலைந்த பொருள் கிடைக்கல, இந்த பரிகாரத்துல தான் கிடைச்சிட போகுதாக்கும் என்று அலட்சியம் செய்யாது முழு நம்பிக்கையுடன் இந்த பிள்ளையாரை வணங்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்யுங்க. நன்மைகளை பெற்று நலமாக வளமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.